Sindhu Bhairavi new promo ரொம்ப கோவமாக சண்டை போட்டுட்டு போகிறாங்க. சிந்து கிட்ட ஸ்னேகா இருந்துட்டு, உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டல, நான் கண்டிப்பாக உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி சிந்துன்றாங்க. நான் யாருன்றதை நீ கண்டிப்பாக பார்க்க தான் போகிறேன், அதுக்கான நேரமும் வரதான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டுல அப்படின்ற மாதிரி கோவத்தோடு போகிறாங்க. அப்புறமா ஜெயிலுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே ரிப்பீட் நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்னேகா. அதுக்கப்புறமா சிந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே டாக்டர், ஸ்னேகாவால் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க இல்லையான்றாங்க. அவளால் வந்து இந்த அளவுக்கு நீ அனுபவிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. உன் மேலே அவளுக்கு என்ன இப்படி ஒரு கோவன்றாங்க. விடு சிந்து, ஸ்னேகா இப்படிப்பட்டவதான்றது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், அதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணாதன்னுவாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, நிறைய பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கீங்க, ஆர்த்தி எடுத்துட்டு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு சிந்துக்கும் சிவாவுக்கும் ஆர்த்தியெல்லாம் எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. மகா இருந்துட்டு ஸ்னேகாவே உள்ளே தள்ளிட்டு இல்லடி, கண்டிப்பாக வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்டி, என்னம்மா ஆளாக இருக்க நீ அப்படின்ற மாதிரி மகா நினச்சிட்டு இருக்காங்க. உன்னையும் இந்த பைரவி வீட்டை விட்டு துரத்துறேன்டி நான் அப்படின்னு மகா பிளான் போடுறாங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.